இன்னைக்கு எங்கள் படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸோட ப்ரீமியர் ஃபஸ்ட்டு வந்து கோயம்புத்தூரில் எங்கள் ப்ரொடியூசர் பாபி பாலச்சந்தர் அவர் கோயம்புத்தூர்லேருந்து தான். ஸோ அதுக்காக முதல் முறையாக இங்கே ப்ரீமியர் பண்ணோன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஜூன் 20th வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது ஆல் ஓவர் the world. இப்போ தான் ஒரு ஷோ முடிச்சுட்டு எல்லோரும் ரொம்ப காமெடியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது படம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எனர்ஜியை கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எங்கள் எக்ஸ்டாரோ ஸ்டாஃப் அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ரீமியர் ஒன்று. ஸோ அவங்களோட ரிசல்ட்காகவும் எதிர்பார்த்துட்ருக்கோம். அண்ட் இதில் வந்து மொட்டை ராஜேந்திரனு, ஆனந்தராஜ் சார், சுனில் எங்கள் அண்ணன், and Redin Kingsley, John Vijay sir எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இது டோட்டலாக வந்து ஒரு லாஜிக் அதெல்லாம் இல்லாமல் வந்தால் ஒரு 2 hours 10 minutes வந்து ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு ஃபன் ஃபிலிம் இது. ஸோ இந்த படத்தை வந்து எங்களுக்காக கிட்டேருந்து எல்லாமே பண்ணுறீங்க மனோஜ் வினோத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருமே த்ரூ இந்த மீடியா வந்து எல்லாருக்கும் இந்த படத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சு நல்ல வரவேற்பு வரும்னு எதிர்பார்க்குறோம். Thank you. நீங்கள் வந்துருக்கீங்களா? நீ பேசுறியா?
சார், இவங்க ஆடியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க?
எதுக்கு?
ஏன்னா வந்தவங்க எல்லாமே பழங்குடியினர் மக்கள். அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு? அவங்க எப்படி இந்த படத்தை என்ஜாய் பண்ணாங்க?
அதான் லாஸ்ட் ஒரு 10 நிமிஷம் பார்த்தோம், ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் எதிர்பார்க்காத இடத்துலலாம் வந்து கிளாப் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ நீங்கள் இங்கே வந்துருங்க.
அதாவதுங்க
அப்போ
ஆடியோ
ஆ கேட்குமா?
கேட்குது, ஆடியோ கேட்குது.
ஆடியோ கேட்குது.
ஆ ஓகே.
சரி, அதாவது இந்த படத்தை வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம்னாலும் இந்த படத்தை வந்து நாங்கள் இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம்னாலும் A centre, B centre, C centre 3 தரப்பு ஆடியன்சஸ்க்கையும் போட்டு காமிச்சிருக்கோம் இந்த படத்தை. ஸோ இந்த 3 டைப் ஆஃப் ஆடியன்சஸும் இதை பார்த்து எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து ஏ, பி அண்ட் சி 3 சென்டர்லேயும் இப்போ வந்து பழங்குடியினர் வந்து இந்த ஷோ பார்த்தாங்க, அடுத்த ஷோ எக்ஸ்டரோ பீப்புள் பார்க்குறாங்க, சென்னையில் கொஞ்சம் பேர் பார்த்தாங்க. இவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்கிறத வச்சு தெரியும் போது ஒரு ஜனரஞ்சகமான படத்தை எடுத்திருக்கோம். ஒரு விரசம் இல்லாமல் குடும்பத்தோடு வந்து 2 மணி நேரம் 8 நிமிஷம், ரொம்ப ஜாஸ்தி லென்த் இல்லாத ஷார்ட்டாக கிறிஸ்பாக இருக்கிற ஒரு படம். நீங்கள் வந்து லாஜிக்கு, அதுக்கப்புறம் ஒரு சீரியஸ்னஸ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் கவலைகளை வந்து மறந்துட்டு நீங்கள் நல்லா சிரிச்சுட்டு போகக்கூடிய ஒரு படமாக இது வந்து அமையும். அதுதான் எங்களுடைய இன்டென்ஷன். அது வந்து நீங்கள் கேட்ட மாதிரி உள்ளே வந்து அந்த ஷோவை வந்து ரொம்ப ரசித்தாங்களாம். சிலர் வந்து அவங்க வந்து ரியாக்ஷன்ஸை வந்து கேப்சர் பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு வீடியோ கிளிப் கூட அனுப்பிச்சாங்க. அப்போ எல்லோரும் பயங்கரமாக குபீர்னு சிரித்து பார்த்தாங்க. அப்போ காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குங்கிறது வந்து நாங்கள் நினைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சினிமாவில் நடிக்கும்போது வந்து ஏதோ வெரைட்டியாக புதுசாக ஜான்விஜ் ஏதோ பண்ணுவார் அப்படின்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் இந்த படத்தில் வந்து உண்மையாகவே எனக்கு டைரக்டர் வந்து ஒரு பயங்கர சேலஞ்சிங்கான ரோல் கொடுத்துருக்காரு. நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க. மோர் தென் எனிதிங் இந்த படத்தில் வந்து இந்த டபுள் மீனிங்கோ இல்லை ஒரு மாதிரி ஒன்லி அடல்ட் கண்டென்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. குடும்பத்தோட குழந்தை குட்டியோட வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலி ஃபில்ம். அண்ட் கவலைகள் இன்னைக்கு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஆஃபீஸ், வீடு, அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் குப்பையில் போட்டுட்டு நேராக இங்கே வந்து தேட்டரில் உட்காந்து படம் பாருங்கள். Chennai City Gangsters will entertain you and make you happy. இதுக்கு மேலே நீங்கள் படத்தை பார்த்து உங்களுக்கே தெரியும். You all love it. Thank you very much.
வைபவம், கடந்த படம் வந்து 18+ மாதிரி ஒரு படம் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப ரசிகர்கள் வந்து அதே எதிர்பார்ப்புல வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி?
அதே
அதே எதிர்பார்ப்புல வரணும்னு நினைக்கிறீங்களா எப்படி?
இல்லை இல்லைங்க, போன படம் பெருசு டோட்டலாக வந்து ஒரு அதுவும் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் தான். அது இன்னொன்று 18+. இது வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய படம். அது வந்து ஒரு 18+ ஏ அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். அது இது டோட்டலாக ஒரு ஃபன் காமெடி படம் தான். ஃபன் இது ஃபுல்லாக.
இல்ல, அந்த படமும் நல்ல வரவேற்பு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்க படம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான குடும்பம் சார்ந்த ரசிகர்கள் ரசிக்கும் மினிமம் கேரண்டி வைபவ் படத்துக்கு போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு, ஏன்னா உங்களுடைய ட்ரைலர்ல கமெண்ட்ல பார்த்தாலே அதை தான் சொல்லியிருக்காங்க நிறைய பேர்.
ஆ ஆ
அப்படின்னு இருக்கும்போது அந்த படம் எடுத்த ரிஸ்க்கும் இப்ப அது தொடர்ச்சியா நீங்க மறுபடியும் வெளியே வர காரணம் என்ன?
ரிஸ்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாருமே புதுசாக ஏதாவது ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு தான் இருக்கும். பெருசு அந்த விதமாக வந்து ட்ரை பண்ணது தான்.
பேசிக்கலி தம்பி வைபவ் வந்து is a very good entertainer. அவருக்கு எந்த ஸ்கிரிப்ட் நீங்கள் கொடுத்தாலும் அதில் என்ன ரோலை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணுமோ அதை சிறப்பாக செய்வார். ஸோ அவருக்கு வந்து இந்த ஆஸ் அன் ஆக்டர் இந்த ஜானர் தான் பண்ணுவேன், இந்த ஜானர் தான் பண்ணுவேன்றது கிடையாது. அவருடைய சேலஞ்சே எந்த ரோல் கொடுத்தாலும் அது சிறப்பாக பண்ணணுன்றது தான் அவருடைய challenge. So it has nothing to do with what previous film he did or இப்போ என்ன பண்ணுறாரு, அடுத்து என்ன பண்ண போறாரு. இந்த படம் ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னராக இருக்கும். Everybody will love it. And தம்பிக்கு காமெடி சூப்பராக வரும். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக சிரிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு படம் தான் இது.
நீங்க அரசியல் கேச்சு வர மாதிரி இருக்கும்.
ஒரு என்னடா கலா,
அரசியல் கேச்சு நீங்க வர்ற மாதிரி இருக்கும்.
நான் அரசியலுக்கா?
ஆமா, நிறைய நடிகர்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. விஜய் எல்லாம் நீங்க
எனக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது.
கரெக்டா கொண்டு போனீங்க டாபிக் கரெக்டா கொண்டு போனீங்க.
இல்ல தம்பி இல்ல அண்ணன் தம்பி ஃபீலிங் வேற ஒன்றும் இல்லை. அது சினிமாவில் நாங்கள் அப்படிதான் பழகிக்கிறோம். அவருக்கு இன்னொன்று என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரை பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரியுமா? இப்போ வந்து புதுசாக ஒன்று வச்சிருக்காங்க, ஹேஷ்டேக் வைப் நோஸ் அப்படின்னு.
ஐயோ.
அவருக்கு அழகே அவர் மூக்கு தான். இதுதான் இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கே. இந்த படத்தோடைய காமெடி சென்ஸே அங்கேருந்து ஆரம்பிக்குது. உங்களுக்கு படம் பார்த்தா தான் புரியும்.
ஓகே, இந்தாங்க.
வந்து.
ஆம், மைக்கா இங்கே வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாத்துக்குமே வணக்கம் அண்ட் நன்றி எங்களை சப்போர்ட் பண்ண வந்ததுக்கு. ஸோ இப்போ தான் தேட்டரில் எல்லாருமே பார்த்தாங்க, அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனைக்கட்டியிலிருந்து நிறைய ட்ரைபல் பீப்புள் கூட்டிகிட்டு வந்து பிடிஜி ப்ரொடக்ஷன் பாபி சார் வந்துட்டு இந்த இனிஷியேஷன் எடுத்திருக்காங்க.
லவுடா
So thank you for that and thank you for the entire team. June 20th படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் உங்களோட ரிவ்யூஸ்லாம் சொல்லுங்கள். அண்ட் டோட்டல் ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபிலிமாக இருக்கும். அப்படி தான் நாங்களும் ஷூட்டிங்லையும் என்ஜாய் பண்ணி ஷூட் பண்ணோம். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறோம். Thank you.
வேற ஏதாவது கேள்வி?
தந்தி டிவி அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அதான் ரொம்ப ஆமாம்,
கோயம்புத்தூர்ல உங்க படம் வந்து ப்ரீமியர் ஷோ வந்திருக்கு. ஏதாச்சும் லக்கு அதிர்ஷ்டம் ஏதாச்சும் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா கம்பேக்கு?
எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஃபர்ஸ்ட் சினிமாவில் இருக்கிறதே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அதை தாண்டி மற்றது எல்லாமே வந்து எப்போ அமையுமோ அது அமையும், அது கடவுள் கொடுப்பாங்க. ஸோ அந்த வேலை தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பட் நான் பிறந்து வளர்ந்த ஊர் இங்கெல்லாம் வந்து நம்ம நிறையா வந்து படம் பார்த்துருப்போம். இப்போ நம்ம படத்தை எல்லாரும் நம்ம ஊரில் பார்க்குறாங்கங்கும்போது அது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஸோ அதான் ஹாப்பி.
ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க எல்லாருக்கும். நல்ல படங்கள் வந்து தேட்டருக்கு வரும்போது பொதுமக்கள் அதை வந்து தேட்டரில் தயவுசெய்து பாருங்கள். அது தேட்டரில் பார்க்குறது மூலமாக படத்தை தயாரித்தவங்க, படத்தில் நடித்தவங்க, படத்தை விநியோகஸ்தம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய வாழ்வாதாரம் அதில் வந்து அடங்கியிருக்கு. இதை வந்து அப்புறமா ஓடிடியில் மட்டும் பார்த்துக்கலான்னு நினைக்காம தேட்டரில் வந்து நீங்கள் திரண்டு வந்து இந்த படங்களெல்லாம் நீங்கள் வந்து ஷோஸ் எல்லாம் ஃபுல் பண்ணி நல்ல ஜனரஞ்சகமான ஒரு படங்களை வந்து நீங்கள் வந்து வளர்த்து விட்டீங்கன்னா தான் சினிமா வாழும். இந்த படத்துக்கு அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இருக்குது. அதனால் மற்றவங்கக்கிட்டேயும் சொல்லுங்கள், எல்லோரும் கூட்டம் கூட்டமாக வந்து தேட்டரில் வந்து பார்த்து ஆதரிங்க. Thank you.
White Rainbow, White Rainbow.
வந்து எப்போ முடியும், உங்களெல்லாம் எப்போ சந்திக்கணுங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் முன்னாடியே வந்து வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஷோ பார்க்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வெளியே உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இது மட்டும் இல்லாம உங்களுடைய
வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Love you Pandi, thank you. படத்தை பிடிச்சிட்டாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் இங்க இன்னைக்கு பார்த்ததுல. முதல்ல படத்தை எல்லாரும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேற உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம்.
எப்படி இருக்கீங்க? Thank you, thank you. ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆக்சுவலி பாக்குறதுக்கு.
மைக் கிட்ட வைங்க. வரல.
மைக் ஒர்க்
கொஞ்சம் கிட்ட வைக்கணும் கிட்ட.
கேக்குதா?
ம்
ஆன்ல தானே இருக்கு.
ம்.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாத்தையுமே பாக்குறதுக்கு. அண்ட் எனக்கு என்னோட ஃபேமிலி மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா என் அம்மா வந்து வளர்ந்த ஊர் ஆனைக்கட்டி தான். இப்ப கூட சித்திலாம் அங்கதான் இருக்காங்க. இப்ப கூட என் சித்தி எல்லாம் அங்கதான் இருக்காங்க. நான் எப்பவுமே அங்கதான் வருவேன் ஊருக்கு வரப்பெல்லாம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம ஆளுங்க எல்லாருமே நீங்க வந்து சந்தோஷமா என் படம் பாத்தீங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் நீங்க பார்க்கும்போதே எல்லாம் சின்ன வயசு குழந்தைங்கள்ல இருந்து பசங்கள்ல இருந்து பொண்ணுங்கள்ல இருந்து தாத்தால இருந்து பாட்டி வரைக்கும் எல்லா ஏஜ் குரூப்புமே எல்லாருமே ரசிச்சு பார்த்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. Support பண்ணிட்டே இருங்க. அண்ட் உங்களுக்கு படம் பிடிச்சிருக்குன்னு.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த 3 ரோல இருந்து எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க தான் உண்மையான ஃபேன்ஸ். அதுக்காக மற்ற ஃபேன்ஸ்லாம் உண்மையான ஃபேன்ஸ் இப்பதான் தெரியுது. எல்லாருமே எனக்கு ஃபேன்ஸா இருக்காங்க. இந்த மாதிரி போட்டு வாங்குறது தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி இந்த படத்துல என்னை வந்து ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. கரெக்டா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்க எல்லாரையும் thank you very much. நீங்களாம் யாரும் கை தட்டுற மாதிரியே தெரியல. நீங்களும் கை அவங்க எல்லாம் வெக்கப்படுறாங்கப்பா,
அவங்கெல்லாம் வாயடிச்சு போயிருக்காங்க உங்களை பார்த்தது.
வாயடிச்சு போயிருக்காங்களே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் உள்ள வந்தோன்னு எல்லார் முகத்திலயும் ஒரு அருமையான புன்னகை, சந்தோஷம், இந்த படத்தை பார்த்த ஒரு திருப்தி எல்லாருக்கும் இருந்தது. நாங்க பார்த்தோம். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி இந்த படம் எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க. எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு, எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்றதையும் சொல்லுங்க. உங்களுக்காக மேலும் மேலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான உங்களை என்டர்டெயின் பண்ற மாதிரி படங்களை நாங்க கொடுப்போம். அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதமும் அன்பும் இருந்தா மட்டும் போதும். Thank you very much.
ரெடி, இங்க பாருங்க. போதும்.